கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம் ஜெபம். தலைப்பு 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நமக்கு சகலவித ஆறுதலின் தேவனாக இருந்தவரை நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம். இந்த நாள் 25. ஆதியாகமம் 24:67 விதமாய் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஈசாக்கு தன் தாய்க்காக அவ்வளவாய் துக்கத்தை அடைந்திருந்த அந்த நேரத்துல அந்த நாளிலே அவனுக்கு திருமணம் நடந்ததினாலே அங்கே ஒரு ஆறுதல் வருகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1 சாமுவேல் 16:23 தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான், அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான். ஆம், தேவனுடைய பிள்ளைகள் இப்படியாக பிசாசின் போராட்டத்தினாலே தேவனால் விடப்பட்ட ஒரு ஆவி சவுலை மிகவும் நெருக்கி கொண்டிருந்த அந்த நாட்களிலே தாவீது சுரமண்டலத்தில் எடுத்து வாசித்த பொழுது அங்கு சவுலுக்கு ஒரு ஆறுதல் வந்ததை நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக லூக்கா 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே அங்கு சிமியோன் என்கிற ஒரு தேவ மனுஷன் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான், அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலரிலே நாம் பார்க்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 9:31 அங்கே யூதேயா, சமரியா, கலிலேயா போன்ற நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின என்று பார்க்க முடிகிறது. இதன் அடிப்படையில சகலவித ஆறுதலின் தேவனாக நாம் இருக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு பரிசுத்த ஆவி வரும் பொழுது ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் கொஞ்ச நேரம் தான் அந்த ஆறுதல் கொடுக்க முடியும் எந்த ஒரு காரியத்திலும். ஆனா பரிசுத்த ஆவியான தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது இது இழப்பின் காரியமா இருக்கலாம், பலவீனங்களா இருக்கலாம், வாழ்க்கையில வருகிற போராட்டங்களா இருக்கலாம், எந்த காரியத்துல எந்த ஒரு மனுஷன் ஆறுதல் சொன்னாலும் ஆறுதல் அடைய முடியாது. பரிசுத்த ஆவியானவர் ஒருவரே நம்மை தேற்றுகிற தேவன், ஆற்றுகிற தேவன். யோவான் பாருங்க 14ஆம் அதிகாரத்துல அங்கு 16ஆம் வசனத்துல இப்படிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தேற்றவாளன் என்று சொல்லப்படும். தேற்றவாளன் என்றால் நம்முடைய சகல துக்கங்களிலிருந்தும் துயரமான காரியங்களிலிருந்தும் தேற்றுகிறவர், ஆற்றுகிறவர், சமாதானம் தருகிறவர், சந்தோஷத்தை தருகிறவர். இவைகளுக்கு முழுமையான பெயர் ஆறுதல் என்பதாய் சொல்லப்படுகிறது. அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்கள் நாம் ஆறுதலின்றி, சமாதானமின்றி, சந்தோஷமின்றி இருக்கிற அந்த நாட்களிலே தேவன் தாமே நம்ம எல்லா விதங்களிலும் நாம் எல்லாராலும் கைவிடப்பட்டு, நெருக்கப்பட்டு, துன்புறுத்தப்பட்டு, ஆறுதல் இன்றி நாம் தவித்த வேளையில எந்த மனிதன் நமக்கு ஆறுதல் சொன்னாலும் ஆறுதல் அடைந்ததில்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்மை ஆற்றினதினாலே ஆறுதலை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த வருடம் முழுக்க நம்மளை ஆறுதல் படுத்தின அந்த தேவனை நாம் நன்றி சொல்லி துதிப்போமா? கர்த்தாவே, இந்த வருடம் முழுக்க கர்த்தாவே ஸ்தோத்திரம், எங்கள் ஒவ்வொருத்தரையும் ராஜா தகப்பனே நீர் ஆறுதல் படுத்தி அப்பா எங்களை தேற்றி வழிநடத்தி வந்த உம்முடைய நல்ல கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.